Hello viewers, இன்னைக்கு Hello Samayal நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா, இந்த வெயிலுக்கு நல்ல குளு குளுன்னு சில்லுன்னு சூப்பரான ஐஸ்கிரீம் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். நம்ம இன்னைக்கு வெண்ணிலா ஐஸ்கிரீம் தாங்க செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ஐஸ்கிரீம் பண்றதுக்கு நான் வந்து ஒரு அகலமான பாத்திரத்துல 6 லிட்டர் பால் வந்து சேர்த்துக்கிறேன். நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல. பாருங்க, இந்த பாலை வந்துட்டு அப்படியே காய்ச்ச ஆரம்பிக்கலாம். இது ஏன் நம்ம அகலமான பாத்திரம் எடுத்திருக்கோம்னா, அப்பதான் பால் வந்து சீக்கிரம் காஞ்சி வரும். அதே சமயம் நம்ம கிளறும் போது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து லைட்டாக அந்த பாலை சூடு பண்ணலாம். நம்ம மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல இல்லைங்களா, அதனால வந்து நம்ம அப்படியே ஒரு கரண்டி வச்சு கிண்டிட்டே இருக்கணும். இப்போ வந்துட்டு இது காஞ்சிட்டு இருக்கட்டும். காயிற கேப்லேயே வந்துட்டு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்க்கணும். இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்ச பாலோட மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ லைட்டாக கொஞ்சம் காஞ்சி வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து நான் இதில் வந்து கஸ்டர்ட் பவுடர் சேர்க்க போகிறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடரை அதே மாதிரி பால் சேர்த்துட்டு நான் ஓரமாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். உங்களுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா 1 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் ஃபஸ்ட்டு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு நான் சேர்க்குறேன். அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஊற்றுறதுக்கு முன்னாடி இன்னொரு தடவை நல்லா கலந்துக்கலாம். கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துட்டே நம்ம கிண்டிகிட்டே இருக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் கையில் ஒரு தடவை இந்த கையில் வந்து ஊற்றிட்டே இருங்க, இந்த சைடு கிண்டிகிட்டே இருங்க. அப்போதான் வந்து அடி பிடிக்காம இருக்கும். அப்புறம் கட்டிகள் எதுவும் வராமல் கரெக்டாக வரும். நம்ம நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 செகண்ட், ஒரு 2-3 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கெட்டியாகி வரும். நல்லா பாருங்க, நம்ம முதல்ல ஊத்துனதுக்கும் இப்போக்கும் எவ்வளோ கெட்டியாகி வந்திருக்கு பாருங்க. இப்போ வந்துட்டு நம்ம கஸ்டர்ட் பவுடர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. கஸ்டர்ட் பவுடர் சேர்த்தோன்னே இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வரும். அதனால நீங்கள் அடுப்பை வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கூழ் மாதிரியான கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ வந்துட்டு நான் வந்து இதில் வந்து எசன்ஸ் எதுவும் சேர்க்கல. ஏன்னா நான் கஸ்டர்ட் பவுடரே வந்து வெண்ணிலா ஃப்ளேவரில் தான் வாங்கியிருக்கேன், அதனால சேர்க்கல. நீங்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் எசன்ஸ் சேர்த்துக்கோங்க, எந்த எசன்ஸ் வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வந்துட்டு இதில் வந்து சுகர் சேர்க்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு வந்துருச்சு. நல்லா கெட்டியாகி கூழ் மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் சுகர் சேர்த்துக்கலாம். நீங்கள் பால் செய்கிறீங்க இல்லையா, அப்பயே வந்து சுகர் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடைசியாக சேர்க்குறேன். அது பாலோட நம்ம சுகர் சேர்க்கறத விட கடைசியாக சேர்க்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும் எல்லாம் கிளறதுக்கு எல்லாமே. அதுக்காக தான் நான் கடைசியாக சேர்க்குறேன். இப்போ இந்த சுகர் மெல்ட் ஆகுற வரைக்கும் ஒரு 2-3 நிமிஷம் நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சுகர் சேர்த்துக்கோங்க.
உங்களுக்கு வந்து இனிப்பு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. நான் கரெக்டாக மீடியமாக தான் போடுறேன். 3 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது லைட்டாக கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் இது ஜீனி வந்து சீக்கிரம் கரைஞ்சிரும். அதனால் நம்ம லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம இதை ஃப்ரீசரில் வைக்கணும். அதுக்கு வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு ஏர் டைட் பாக்ஸில் நீங்கள் எந்த பாக்ஸ் வேணால் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஐஸ்கிரீமை வந்து போட்டுடணும். இப்போ இது எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இது வந்து ஃப்ரீசரில் ஒரு 3 ஹவர்ஸ் வச்சிடலாம். 3 மணி நேரம் கழித்து நம்ம இதை எடுத்து பார்க்கலாம். பாருங்க, இப்போ 3 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஐஸ்கிரீம் வந்து எப்படி ரெடி ஆயிருக்குன்னா நல்லா பார்க்கும்போது நல்லா இருக்கு, ஐஸ்கிரீம் நல்லா இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அதில் கொஞ்சம் சில கட்டிகள் இது மாதிரி இருக்கும், கிறிஸ்டல்ஸ் மாதிரி இருக்கும். நம்ம அதை வந்து மிக்சி ஜாரில் ஒரு தடவை சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் போட்டோம்னா சூப்பராக வந்துடும். இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் 2 தடவையாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு பெரிய மிக்சி ஜார் இருந்தனால நான் ஒரே தடவையில் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா அரைச்சிடலாம். நல்லா ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் நல்லா 3 நிமிஷம் கூட விட்டுருங்க, நல்லா அடிக்கட்டும். மிக்சி ஜார் நல்லா அடிச்சுன்னா அந்த கட்டிகள்லாம் நமக்கு வந்து சரியாகிடும். இப்போ வந்து நம்ம வந்து அதே ஏர்டைட் பாக்ஸில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 8 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு ஃபுல்லாக ஐஸ்கிரீம் வந்து நல்லா ரெடி ஆகும். 8 மணி நேரம் கழித்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம். நம்ம ஐஸ்கிரீம் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, நம்ம ஐஸ்கிரீம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. உண்மையிலேயே டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஈஸியான பொருட்கள் தான். நீங்கள் கஸ்டர்டு மில்க் வேணால் சூப்பர் மார்க்கெட்ஸ் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும், கேட்டு பாருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Hello Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.